Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வித்யாவுக்கு கோவிலில் கல்யாணம் நடக்குது. அதுக்காக நம்ம வித்யாவோட சொந்தக்காரங்க, அதே மாதிரி வித்யாவோட ஹஸ்பண்ட் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. ரோகிணி அங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததும் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு கல்யாணியோட பேரை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து ரோகிணி பார்த்துட்டு நேராக மகேஷ் கிட்ட போயிட்டு, என்னுடைய முதல் ஹஸ்பண்டோட சொந்தக்காரங்க இவங்க, இவங்க நேராக போயிட்டு மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று உளறி வைக்க போகிறாங்கடி மகேஷ், நீ முதல்ல போயிட்டு ஏதாவது ஒன்று சொல்லி அவங்கள அங்கேருந்து அனுப்பி விடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா கிட்ட போயிட்டு இங்கே கல்யாணின்றவங்க யாராவது இருக்காங்களா, அவங்கள பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனாவுக்கு எதுவுமே புரியறதே இல்லை, ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அது வந்து யாருன்னா கல்யாணின்றது சேகரோட மனைவின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோகிணியோட அம்மாவும் மறைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரோகிணி யார் கண்ணிலும் படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மறைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாணி யாருன்னு சொல்லிட்டு இப்போ சேகரோட சொந்தக்காரங்க ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. இப்போ மீனாவுக்கு உண்மை தெரிய வருமா இல்லையா, ரோகிணியோட சுயரூபம் நம்ம மீனா தெரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.